ஆளுநர் மூடி மறைக்கிறார் என்பதை உண்மையாக தெரியவில்லை. சகல ஆதாரம் கிடக்குங்க. மனித உரிமை ஆணைக்குழுவால் கொடுக்கப்பட்ட கடிதம் கிடக்கின்றது. இது நீதிமன்றம் தான் இதற்கான தீர்வு வழங்க வேண்டும் என்று இங்கே ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதங்கள் இருக்கின்றது. எல்லாமே இருக்கின்றது. இன்று சுகிர்தன் அவர்களுக்கு தேசிய பட்டியல் மூலம் நியமனம் வழங்கப்பட போகின்றது என்றும் ஒரு கதை அடிபடுகின்றது. இப்படியான கொள்ளையர்கள் எல்லாம் பாராளுமன்றத்துக்கு சென்றால் இந்த பாராளுமன்றம் மீண்டும் உருப்படுமா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஏன் ஆளுநர் இந்த மணற்கொள்ளையை மூடி மறைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் எனக்கு ஒரு புரியாத விடயமாக இருக்கின்றது. இன்று தற்போது இருக்கின்ற ஜனாதிபதியும் இந்த ஊழலை ஒழிப்பதாக சொல்லி இருக்கின்றார். அவருக்கும் கடிதங்கள் அனுப்பி இருக்கின்றோம். இங்கு இருந்த அமைப்பாளர் சந்திரசேகரம் அவர்களுக்கும் நான் இது சம்பந்தமாக தெரிவித்திருந்தேன். ஆகையால உடனடியாக ஆளுநர் இதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். அப்படி ஆளுமை இல்லாட்டி இந்த ஆளுநரையும் மாற்றிவிட வேண்டும். என்னென்று கேட்டால் எங்களுக்கு இன மத பேதம் தேவையில்லை. எங்களுக்கு நல்ல கொண்டு செல்லக்கூடிய ஒருவரை தேவை என்னென்றால் இங்கு மாகாண அரசாங்கம் இல்லை. ஆகையால ஆளுநர் தான் இதற்கான முழு பொறுப்பையும் எடுக்க வேண்டிய நிலைமை இருக்கின்றது. இன்றைக்கும் இந்த மணற்கொள்ளை இடம்பெறுகின்றது போலீசாரின் அனுமதியுடன். இங்கே பாருங்கள், இந்த வழக்கு பிடிபட்ட அன்று கிராம சேவையாளரால் வழக்கு தாக்கல் என்டி போடப்பட்டிருக்கின்றது. 19ஆம் தேதி போடப்படுகின்றது. ஆனால் போலீசாரால் கொடுக்கப்பட்ட கடிதத்தில் 20ஆம் தேதி தான் போடப்பட்டு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படியான நிலவரத்தில் எல்லோரும் சேர்ந்தே இந்த களவுகளை இங்கு தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். உடனடி விசாரணையை ஆளுநர் நடத்துவாராக இருந்தால் நிச்சயமாக பல கள்ளர்கள் இதிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆகையால் இதை தற்போதைய அரசாங்கம் கவனத்தில் கொண்டு இருக்கிற ஆளுநரும் இதை கவனத்தில் கொண்டு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம்.